DANTV பார்வையாளர்கள் வாசகர்கள் எல்லோருக்கும் இனிய காலை வணக்கம். உளநலம் உள உளவளம் பேணவும் மகிழ்வான வளமிக்க வாழ்வு அமைக்கவும் இன்று சிந்தனையாக சூழவுள்ள எவரையும் திருத்த முன் தன்னைத்தான் திருத்த வேண்டும் என்ற தலைப்பில் நாங்கள் மாற்றாரை திருத்த முயற்சிக்கலாம். அது பற்றி ஒரு கண்ணோட்டத்தில் இன்றைய தலைப்பை வைத்திருக்கோம். மாற்றார் பிழைகளை சுட்டி காட்டி சரியான வழியை காட்ட முடியும் என்பதை விளக்க விரும்புகிறேன். அதாவது என்ன பிரச்சனை என்றால், படிக்கிற பிள்ளைக்கு இதுதான் சரியான வழியா கணக்கு செய்ய முடியும் என்று கணக்கை விளங்கப்படுத்தலாம். உழைக்கிற மனிதனுக்கு இது நல்ல தொழிலாக இருக்கு, இதுல இருந்து கொண்டு காசை மிச்சம் பிடிச்சு முன்னேறலாம்னு சொல்லலாம். அப்ப நாம் ஒரு பிள்ளையை சுட்டி காட்டும் போது அந்த பிள்ளைக்கு பரிகாரமாக மருந்தாக சரியான விஷயம் என்னென்று தெரிந்து வைத்து கொண்டு பிள்ளையை சுட்டி காட்டும் போது மாற்றார் உள்ள பாதிப்பு அடைய மாட்டார்கள். என்ன பொறாமையில தான் இப்படி சொன்னவர், என்னில் எரிஞ்சு விடுகிற அன்று ஒரு வெறுப்பை நாங்கள் ஏற்படுத்தாத வகையில் பிள்ளையை சுட்டி காட்ட பழக வேண்டும். அதற்கு பிழை சுட்டி காட்டுவது பிழை இல்லை, ஆனால் அதை சரி எதுவென்று சொல்லி சொல்லணும். அப்போ புகைப்பிடிப்பது கூடாது, அது சுவாச புற்றுநோயை ஏற்படுத்தும் என்று சொல்லி போட்டு புகை பிடிக்கக்கூடாதுன்னு சொன்னால் அதேபோல நாங்களும் புகை பிடிக்காதவராக வாழ்ந்து காட்டோம். அவை பிழை பிடிப்பதற்கு சரியான வழி சொல்ல தெரிஞ்சாலும் சரியான நடைமுறையில் நாங்கள் இருப்பதாகவும் வாழ்ந்து காட்டோம். ஆகவே உன்னை திருத்திக்கொள், சமூகம் தானாகவே திருந்தும் என்று சொன்னவர் சுவாமி விவேகானந்தர். அப்ப நாங்கள் எங்களில் நல்ல மாற்றங்களை ஏற்படுத்தணும். நல்ல மாற்றங்களை ஏற்படுத்தும் போது சமூகம் அல்ல சூழல் எங்களை கௌரவிக்க போகுது, அல்ல மதிப்பளிக்க போகுது. இவர் தங்கமான பிள்ளை, இது தங்கமான மனுஷன் அல்ல மதிக்க போயிடும், அவர் நல்ல ஒழுக்கம் உள்ள மனிதர், ஆஹ் ஏன்னா பத்தினி தேவி, காளி தேவி, கண்ணை தேவி போன்ற இனியான கற்பு பற்று உறுதி இறுக்கமானவர், அல்ல இவர் ஒரு பெரிய பேச்சாளர், பெரிய இதுவும் உங்களை ஒரு விதத்தில் சமூகம் மதிப்பளிக்கப்படுகிற போது நீங்கள் பிழை சுட்டி காட்டுவதனால் அந்த பிழைக்கு சரியான வழிகாட்டலையும் முன்வைத்து இதுக்கு பதிலாக இதை செய்யுங்கோ, நீங்கள் வெற்றி அடையலாம். இவ்வாறு பிழை சுட்டினால் உறவு முறியாது, அதேவேளை உங்களுக்கு நன்மதிப்பு அதிகமாகும் என்பது கூறி, அடுத்ததாக மாற்றான திருத்த முனையும் நாம் மாற்றாரை பார்த்து நாம் திருந்தவும் வேண்டும். ஊருக்கு உபதேசம் உனக்கில்லை என்றொரு சில உரை இருக்கு, ஒரு கதை. அதாவது ஊருக்கு உபதேசம் உனக்கில்லை என்றது ஒரு சின்ன கதையோடு முடித்துக் கொள்கிறேன். அதாவது திருமணமான பிரசங்க பேச்சாளரும் மனைவியும் வீட்டில் அந்த பேச்சாளர் என்ன சொல்லியிருக்கார், நீங்கள் இன்றைக்கு கோழிக்கறியோட சாப்பாடு வைக்கணும். மனைவிக்கு இந்த கணவன் பிரசங்கம் வைக்கிறாரே, அவர்கிட்ட பிரசங்கத்தை பார்க்கணும்ன்ற ஒரு ஆசை. அப்போ அன்றைக்கு கோயிலில் போய் பக்கத்து கோயிலில் வீட்டுக்கிட்ட உள்ள கோயிலில் பிரசங்கம் செய்கிறார். அப்போ அவர் என்ன செய்கிறார், புலால் உணர் மச்சம் சாப்பிடக்கூடாது, சைவக்கரை சோறு சாப்பிட்டு ஒரு நேரம் குறைச்சி ஆண்டவனை நினைக்கணும்னு அவர் பக்தி பரவசமாக பிரசங்கம் செய்கிறார். ஆனால் காலையில் வீட்டை சொன்னவர் கோழிக்கறி வச்சுட்டு சமைச்சு போடுவோம், மத்தியானம் வந்துடுவேன். அப்போ பிரசங்கம் முடிஞ்ச அவர் வீட்டை வர சைவக்கரை இருக்கின்றது. அப்போது அவர் சொல்றார், நான் உங்களோட பிரசங்கம் பார்க்க நீண்ட நாள் ஆசையாக இருந்து வந்து பார்த்தேன், அதால் நீங்கள் சைவக்கறி தான் சாப்பிடணும், மச்சம் சாப்பிடக்கூடாதுன்னு பிரசங்கம் வச்சிங்கள், அதால் நான் கோழி காய்ச்சியில் சைவக்கறி காய்ச்சி. இப்போ அந்த பிரசங்கி சொல்கிறவருக்கு அது ஊருக்கு உபதேசம், உனக்கு இல்லை. ஆகவே நாங்கள் பிழை சுட்டுவது அந்த சமூகத்தை திருத்துவதற்காக மட்டுமாக இருக்கக்கூடாது. நாங்கள் மாற்றார் குறை நிரப்புவது என்பது அவரை திருத்துவதாகவும் இருக்கக்கூடாது. நாம் முறைப்படி வாழ்வதனூடாகத்தான் அந்த பிழை திருத்தம் சரியாக அமையும். மாற்றார்கள் எம் மீது வெறுப்பு காட்ட மாட்டார்கள், உறவை முறிக்க மாட்டார்கள், அவர்கள் மேலும் மேலும் எங்களை விரும்புவார்கள். அவர்கிட்ட போனால் இதுக்கு என்ன பிழை, இதுக்கு என்ன சரி என்று வடிவாக பகுத்தறிஞ்சு சொல்லுவார் என்று அவர்கள் எங்களை விரும்பி நாட வரக்கூடியதாக மாற்றாரை திருத்துங்கள், மாற்றார் மீது பிழை சுட்டி காட்டி சரி சொல்லுங்கள், நீங்கள் நன்மதிப்பை பெற்று நல்வாழ்வு வாழ வாழ வேண்டும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி.